இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் கடகராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்கள், மேலும் கன்னிராசி அன்பர்களுக்கான அடுத்த 7 நாட்களுக்கு என்ன நடக்கும், 6/5/2024 மே மாதத்துலேருந்து 12/5/2024 மே மாதம் வரைக்கும் என்ன நடக்க போகுதுன்றதை பார்த்துருவோம். முதல்ல கடகராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் சனி பார்த்தீங்கன்னா 8வது வீட்டில் அமர்ந்துக்கிட்டு சந்திரன் ராசியில் இருக்கிறாரு. இந்த வாரம் குடும்பத்தில் உள்ள ஒருவர்கிட்ட உங்களுக்கு உடல்நல குறைவான பிரச்சனையை நீங்கள் பெறலாம். இதனால் மன உளைச்சலுக்கு ஆளாக போகிறீங்க. இந்த வாரம் வீட்டை அலங்கரிப்பதற்கோ அல்லது பழுது பார்ப்பதற்கோ ரொம்ப பணம் செலவழிக்க போகிறீங்க. ஆரம்பத்தில் இதை பற்றி உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் எதிர்காலத்தில் உங்கள் நிதி நெருக்கடிக்கு இந்த செலவு முக்கிய காரணமாக இருக்கும். இந்த வாரம் குடும்பத்தில் ஒரு வித நிகழ்வு ஏற்பாடு செய்வீங்க. அதில் நீங்கள் நிறைய பணம் செலவழிக்க வேண்டி வரும். சந்திரன் ராசியிலிருந்து 9வது வீட்டில் ராகு இருக்குது. மன உளைச்சல் அதிகரிக்கும். வீட்டு வேலைகள் காரணமாக உங்கள் வேலையில் கவனம் செலுத்த முடியாமல் போயிடும். இந்த வாரம் நீங்கள் செஞ்ச கடந்த கால முதலீடுகளை வலுப்படுத்த முடியும். உங்கள் எதிர்காலத்திற்கான சரியான திட்டங்கள் மற்றும் உதவிகளை உருவாக்கவும் உங்கள் முயற்சிகளை மேற்கொள்வீங்க. இந்த சூழ்நிலையில் எந்த ஒரு முக்கியமான வேலையையும் செய்வதற்கு முன்னாடி நிச்சயமாக நிபுணர்கள், தந்தை அல்லது பெரியவங்கள்ட்ட ஆலோசனை பெற்றுக்கணும். நீங்கள் உயர்கல்வித்துறையுடன் தொடர்பு உடையவராக இருந்தீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு வெற்றியாக அமையும். வெற்றி வாய்ப்புகள் குவியும். மேலும் சமீபத்தில் நீங்கள் படிப்பை முடித்தவங்களாக இருந்தீங்கன்னா, வேலை தேடினீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானை மகிழ்விக்க சனிக்கிழமை அன்னைக்கு யாகம் நடத்தணும்.
கடகராசி அன்பர்களை பொறுத்த வட்டிக்கும் குறைச்ச வயது இருந்துச்சுன்னா அல்லல் பட்டுக்கிட்டு இருப்பீங்க. உங்களை நினச்சி குடும்பத்திலும் எல்லாரும் கலங்கி நிற்பாங்க. அஷ்டமச்சனியின் தாக்கம் இருக்குது. சிலருக்கு மனதில் ஒரு விதமான கலக்க உணர்ச்சி, தன்னம்பிக்கை இல்லாமல் ஃபீல் பண்ணுறீங்க. அது வேண்டும் போலவும் இருக்கும். அலுவலகங்களில் எரிச்சலூட்டும் சம்பவங்களும் சந்திக்க போகிறீங்க. ராசிநாதன் வார ஆரம்பத்தில் ஆட்சி நிலையில் இருப்பதனால எதையும் உங்களால் சமாளிக்க முடியும். அடுத்த வருடத்திற்கு நல்லா இருப்பீங்க. கஷ்டங்கள் எதுவும் வந்துவிடாத வாரம் இது. உங்களில் பூசம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த சிலருக்கு இனம் புரியாத தயக்கங்கள், மனக்கலக்கங்கள் இருக்கும். நண்பர்கள், பங்குதாரர்கள் விஷயத்தில் சில நெருடல்களும் கருத்து வேறுபாடுகளும் வருது. ஒருவர் கோபப்பட்டாலும் மற்றவரை பொறுத்து போவதன் மூலமாக பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம். அதையும் மறந்துடாதீங்க. பெரிய அளவில் பணம் புழங்குது.
மேலும் பணிபுரிபவர்கள் பணம் எடுத்து போகும் எச்சரிக்கை தேவை. தேவையற்ற விஷயங்களுக்கு செலவு செய்வதை ஒத்தி வைக்கிறது நல்லது. கடகராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் பதட்டமான சூழ்நிலை இருக்கும். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வதன் மூலம் அமைதியை உணர்வீங்க. கூடுதல் பொறுப்புகள் உங்களுக்கு கவலை அளிக்கும். இரவில் தூக்கமின்மையாக இருப்பீங்க. 6ஆம் தேதி சாதகமான பலன்கள் இல்லை. உங்கள் இலக்குகளை அடைய நீங்கள் முழு முயற்சி எடுக்க வேண்டி வரும். விரைவாக செயலாற்றணும். இந்த ஆதங்கம் உங்கள் மனசில் இருந்தாலும் அதை தவிர்த்துருங்க. விரைவாக செயலாற்றுவதன் மூலமாக நீங்கள் பாதகமான சூழ்நிலையை தான் பெற முடியுது. அதை தவிர்த்துருங்க. ஈடுபாடு ஆன்மீகத்தில் ஜாஸ்தியாக இருக்கிறது ஆறுதல் அளிக்கும். உறுதியான முடிவுகள் கிடைப்பதற்கு உகந்த நாள் கிடையாது. நீங்கள் சில சௌகரியங்களை இழக்க நேரிடலாம். அது உங்களுக்கு கவலையை தரும். அமைதியுடனும் உறுதியுடனும் இருக்க வேண்டியது அவசியம். 8ஆம் தேதி ஆன்மீகத்தில் ஈடுபடுவீங்க. உங்கள் செயல்களை சிறந்த முறையில் செய்ய அதனை ரிலாக்ஸாக செய்யணும். 9ஆம் தேதி முக்கியமான முடிவுகள் எடுக்கையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். 10ஆம் தேதி அமைதியான சௌகரியமான நாள். திருப்தியான எண்ணங்களும் எதையோ பெரிதாக சாதித்தது போன்ற உணர்வும் உங்கள்கிட்ட இருக்கும். 11ஆம் தேதி நீங்கள் உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் நீங்கள் எதையோ இழந்தது போல உணர்வீங்க.
சிம்மராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் உங்களுக்கு சந்திரன் ராசியிலிருந்து 8வது வீட்டில் ராகு பகவான் இருக்கிறாரு. இந்த வாரம் நீங்கள் ரொம்ப உணர்ச்சி வசப்பட போகிறீங்க. அதனால் மற்றவங்கள்ட்ட வெளிப்படையாக பேசுகிறதுல அல்லது தொடர்பு கொள்வதில் நீங்கள் சில தயக்கங்களை உணரலாம். இந்த சூழ்நிலையில் நீங்கள் மன அழுத்தத்திலிருந்து விடுபட விரும்பினா உங்கள் மனதில் இருந்த கடந்த காலத்தை அகற்றிட்டு புதிய தொடக்கத்தை உருவாக்க முயற்சி செய்யணும். கடந்த காலங்களில் நீங்கள் பணம் சம்பந்தமாக ஏதேனும் தகராறில் ஈடுபட்டிருந்தா அந்த வாரம் நீங்கள் அதிலிருந்து பெரிய அளவில் நிவாரணம் பெற முடியும். ஏன்னா நிலைமை மோசமடைவதற்கு முன்னாடி நீங்கள் அதை கையாள முடியும். இதனால் நீங்கள் எந்த சட்ட பிரச்சனையிலும் இருந்தும் சிக்க வேண்டியது கிடையாது. அதனால் பணம் தொடர்பான எந்த முடிவையும் நீங்கள் புத்திசாலித்தனமாக எடுக்கணும். வியாழன் உங்கள் 10ஆம் வீட்டில் சந்திரன் லக்னத்தில் இருக்கிறாரு. குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை கிடைக்கும். குடும்ப வருமானமும் அதிகரிக்கும். ஒருவர் பார்த்தீங்கன்னா தனது வீட்டை புதுப்பிக்கிறது அல்லது ஏற்கனவே நிலுவையில் உள்ள வேலையை முடிக்கிறது, இந்த மாதிரி பரிசீலனை பண்ணுவீங்க. இந்த வார வேலையில் எல்லாம் முன்பை விட சிறப்பாகவே இருக்குது. அதனால உங்கள் மோசமான மனநிலை கூட மேம்படுது. மேலும் இப்போ நீங்கள் ஒவ்வொரு பணியையும் ரெட்டிப்பு ஆற்றலுடன் வெற்றிகரமாக முடிப்பதை நீங்களே பார்ப்பீங்க. உங்களின் கடின உழைப்பை பார்த்து உங்களின் உத்தியோகஸ்தர்களும் உங்கள்கிட்ட மகிழ்ச்சியாக இருப்பாங்க. இதனால் உங்களின் சம்பளம் உயரும் வாய்ப்புகள் இருக்கும். இந்த ராசிக்காரவங்க ஹார்ட்வேர் மற்றும் எலக்ட்ரிக்கல் கம்பெனி செக்ரட்டரி, சட்டம், சமூக சேவை இந்த துறைகளில் பயின்று வருவீங்க. இந்த வாரம் கல்விக்காக கூடுதல் பணம் செலவழிக்க வேண்டி வரும். இருந்தாலும் இந்த நேரத்தில் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட திடீர்னு பணத்தை எவ்வாறு கோருவது அப்படின்ற பிரச்சனை உங்கள் மனதில் சில சிக்கல்களை ஏற்படுத்தும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ்.
சிம்மராசி அன்பர்களுக்கு சூப்பராக இருக்குது இந்த வாரம். ராசிநாதன் சூரியன் உச்சத்தில் இருக்கிறாரு.
வாரம் முழுவதும் குருவோடு இணைஞ்சு சுபத்துவமாகவும் இருக்கிறார். ராசிநாதன் குருவோடு இருக்க ராசியையும் குரு பார்க்கிறது ரொம்ப நல்ல அதிர்ஷ்டம் தரும் அமைப்பு. பிறந்த ஜாதகத்தில் தசாபுத்திகள் வலுவாக நடக்குது. சிம்மத்தினர் இந்த வாரம் ரெட்டிப்பு நன்மைகளை பெறுவீங்க. கிரகங்கள் தருகின்ற இந்த அதிர்ஷ்ட நிலையை பயன்படுத்தி சுறுசுறுப்புடன் செயலாற்றினா எல்லாம் கைகூடும். சிலருக்கு நல்ல வேலை பற்றிய தகவல்கள் வந்து சேரும். வேலை தேடும் இளைய பருவத்தினராக இருந்தீங்கன்னா விருப்பப்பட்ட அமைப்பில் வேலை கிடைக்கும். உங்களை குழப்புவதற்கென்றே சில பேர் அருகில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. யாருடைய பேச்சையும் கேட்டு செயல்படாமல் என்றுமே நீங்கள் உங்கள் டெசிஷன் என்னன்னு எடுத்தீங்கன்னா, தனித்துவமாக எடுத்தீங்கன்னா நீங்கள் ஃப்யூச்சரில் நிரூபித்து காட்ட முடியக்கூடிய அளவுக்கு முன்னேறுவீங்க. சுயமாகவே ஒரு முக்கிய முடிவு எடுக்கணும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அப்பாவால் மருத்துவ செலவுகள் இருக்கும். பொதுவில் இது ரொம்ப நல்ல வாரம். சிம்மராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் சிம்மராசி அன்பர்கள் அதிருப்தியான நிலை இருக்கக்கூடிய நாளாக வார தொடக்கம் இருக்கும். அனுசரணையான போக்கு உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். சிறந்த பலன் காண உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிச்சுக்கிறணும். உங்கள் எதிர்காலத்திற்காக நீங்கள் திட்டமிடணும். விருப்பமான பலன்கள் அடைய நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றணும். செயல்களில் திருப்தி இருக்கும். மந்திர ஜபம் மற்றும் பிரார்த்தனை மூலம் நீங்கள் மன ஆறுதல் பெறலாம். 7ஆம் தேதி சுமூகமான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் தொடங்கும் காரியங்களில் வெற்றி பெறுவதற்கான அதிர்ஷ்டம் ஏற்படுது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. 8ஆம் தேதி பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டு மகிழ்ச்சி அடைவீங்க. 9ஆம் தேதி உற்சாகமாக இருப்பீங்க. அதனால் திருப்தி ஏற்படும். உங்கள் இலக்குகளை வெற்றி அடைவீங்க. 10ஆம் தேதி சாதகமான நாளாக இருக்கும். புதிய தொடர்புகள் இன்று உங்களுக்கு ரொம்ப பயன் தருவதாக அமையும். எண்ணங்கள் பூர்த்தி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. 11ஆம் தேதி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் நல்ல மனநிலையில் இருப்பீங்க. நல்லது நடக்கும் என்ற உணர்வும் உங்கள்கிட்ட இருக்கும்.
கன்னிராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா கன்னிராசி அன்பர்களுக்கு உங்கள் குடும்பத்திலையும் தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் நடக்கும் மன அழுத்தம் நிறைந்த செயல்கள் உங்களை உள்ளத்தில் இருந்த மனச்சோர்வடைய செஞ்சு அமைதியற்றவர்களாக ஆக்கிரும். இருந்தாலும் இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் அமைதியின்மையை மற்றவங்கள்ட்ட இருந்து மறைப்பதை பார்ப்பீங்க. இது உங்கள் இயல்பில் சில ஆக்கிரமிப்புகளை அதிகரிக்குது. வியாழ பகவானை எடுத்துக்கிட்டீங்கன்னா சந்திரன் ராசியிலிருந்து 9ஆம் வீட்டில் வியாழ பகவான் இருக்கிறாரு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை செஞ்சீங்கன்னா வருமானம் உயரும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த சூழ்நிலையில் உங்கள் பணத்தை சில சிறிய முதலீடுகளில் செலவிட அறிவுறுத்தப்படுறீங்க. ஏன்னா இது அவர்களுக்கு நிதி நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்பை அள்ளி கொடுக்கும். மேலும் அவர்களின் எதிர்காலத்தை பாதுகாப்பதில் அவங்க வெற்றி பெறுவாங்க. உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து 7வது வீட்டில் ராகு பகவான் இருக்கிறனால மது போன்ற போதைப் பொருட்களை உட்கொள்கிறது உங்கள் குடும்பத்தின் அமைதியை கெடுக்கும். அதனால் வீட்டில் அமைதியாக போன
அனைத்து வகையான கெட்ட பழக்கங்களையும் மேம்படுத்தலாம். இல்லைன்னா உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடனான உறவுகளில் மோசமான விளைவு தெளிவாக தெரியும். இந்த வாரம் உங்கள் தொழில் வாழ்க்கையில் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் மேலதிகாரிகளிடமிருந்து சரியான பாராட்டுக்களையும்
ஆதரவையும் கண்டிப்பாக பெற முடியுது. அதனால் இந்த காலகட்டத்தில் உங்களின் சிலரை பார்த்தீங்கன்னா விரும்பிய பதவி உயர்வையும் பெறுவீங்க. இந்த வாரம் உங்கள் ராசி மாணவர்கள் கல்வித்துறையில் நல்ல மதிப்பெண்கள் பெற கடினமாக உழைக்க வேண்டியதே இல்லை. அதாவது கடின உழைப்பு குறைவாக இருந்தாலும் வழக்கத்தை விட சிறந்த மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெறுவீங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் நமோ நாராயணான்ற மந்திரத்தை தினமும் உச்சரிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கன்னிராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் கன்னிராசி அன்பர்கள் நிதானத்தை கடைபிடிக்கணும். ராசிநாதன் புதன் நீச்சபங்க அமைப்பில் இருக்கிறாரு. உங்களை நீங்களே கெடுத்துக்கொள்ளும் காரியங்களை உங்களில் சிலர் செய்வீங்க. மூன்றாவது நபரின் தலையீட்டாலோ குடும்பத்தில் உள்ள ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளாத நிலையினாலோ வீட்லேயும் வெளியிலையும் கருத்து வேறுபாடுகள் வருது. பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். சிலர் குழப்பமான மனநிலையில் இருப்பீங்க. முடிவு எடுப்பதற்கு தயங்குவீங்க. கன்னிராசி பெரியவங்களாக இருந்தால் பிரச்சனைகள் எதுவும் இல்லை. ராசியில் கேது, 7ல் ராகு இருக்குது. சிலருக்கு அந்நிய இன மத மொழிக்காரர்களால் பிரச்சனை ஏற்படும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அறிமுகம் இல்லாத நபர்களிடம் கவனமாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல் மற்றும் வங்கியிலிருந்து பணம் எடுத்து வரையில் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டி வருது. எதிலும் வீண் சண்டை வேணாம். கோபத்தில் ஏதாவது சொல்லி அது சண்டையாயிரும். அதனால வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சாதகமான வாரம். பல வாய்ப்புகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். நேரத்தை நல்லா பயன்படுத்திக்கிறணும். இன்றைய நாளின் பலன்கள் உங்களுக்கு திருப்தி அளிக்கும். 6ஆம் தேதி உங்கள் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். அதனால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. முக்கிய முடிவுகள் எடுப்பது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். 7ஆம் தேதி உற்சாகத்துடன் இருப்பீங்க. உங்கள் செயல்கள் மூலம் உங்கள் திறமைகளை நிரூபிப்பீங்க. முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு இன்றைய நாளை பயன்படுத்திக்கிறங்க. பிரகாசமாகத்தான் இருக்குது. 8ஆம் தேதி உங்களிடம் இருக்கும் பயம் காரணமாக உங்கள் தன்னம்பிக்கை குறைஞ்சிருக்கும். ஆனால் உங்கள் முன்னேற்றத்தில் தடை இருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுக்கிறத அதனால் தவிர்த்திடணும். 9ஆம் தேதி உங்கள் வருங்காலத்திலும் முன்னேற்றத்திலும் நீங்கள் கவனம் செலுத்த வேணும். 10ஆம் தேதி மகிழ்ச்சியாகவும் ஆற்றலுடனும் இருப்பது உங்களுக்கு நல்ல நன்மை பயக்கும். எதையும் எதிர்பாராமல் செயலாற்றுவீங்க. கடைசியில் வெற்றி உங்களுக்கு தான். 11ஆம் தேதி அமைதியின்மை காரணமாக உங்களிடம் உறுதியும் தைரியமும் குறைஞ்சிருக்கும். இது உங்கள் வளர்ச்சியை பாதிக்கும். உங்கள் இலக்குகளை அடைய நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இதுவரை அந்த பதிவில் கடகராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்கள், மேலும் கன்னிராசி அன்பர்களுக்கான
அடுத்த 7 நாட்களுக்கு என்ன நடக்கும், 6/5/2024 12/5/24 வரைக்கும் என்ன நடக்கும்ன்றதை இந்த பதிவில் முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.